அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது மற்ற ஜோதிடர்களை விட தனித்துவமான கருத்துக்கள் அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி நீயா நானாவுல ஏன் வாய்ப்பை வந்து பயன்படுத்தல அப்படின்ற கேள்விகள் நிறைய பேர் கேட்கறாங்க. அந்த விஷயத்துக்கும் ரெண்டுமே இந்த பதிவுல பார்ப்போம். ஃபர்ஸ்ட், மற்ற ஜோதிடர்களை விட ஏன் தனிப்பட்ட கருத்துக்கள் நம்ம வைக்கணும், ஏன் தனித்துவமா நம்ம இருக்கணும், மற்றவங்களோட பயன்படுத்துறதே பயன்படுத்தினா ஏன் இத்தனை வருஷமா வந்து எல்லாரும் பயன்படுத்துற விஷயத்தை ஏன் நம்ம மாத்தணும், ஏன் அது தவறுன்றதை நம்ம சொல்லணும்னா, இங்க எதையுமே நம்ம தவறு எதையுமே மாத்தணும் அப்படின்றதுக்காக முயற்சி கிடையாது. நம்ம எல்லா விஷயத்திலயுமே ஒரு விஷயத்த வெவ்வேறு விதமா புரிஞ்சுக்கிடுவோம். அதன்படி நம்ம முன்னோர்கள் சொன்னது எல்லாமே விஷயங்களும் சரியான விஷயங்கள் தான். முன்னோர்கள் தான் எல்லா ஜோதிட சாஸ்திரம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா நம்ம முன்னோர்களை அவங்களுக்கு விடை தெரியாது அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா, நீங்க முன்னோர்களே கேள்வி கேட்கறீங்களா அப்படின்ற மாதிரி. நம்ம முன்னோர்களை கேள்வி கேட்கறது கிடையாது. அந்த முன்னோர்கள் சொன்ன கருத்துக்களை இன்னொருகள் மாத்தி பயன்படுத்துறதான் நம்ம கேள்வி கேட்கிறோம். அது அப்படி சொல்லல அவங்க அப்படின்றதுக்காக. இப்ப நிறைய பேருக்கு அது வந்து ப்ரூவ் பண்ணி ஆயிடுச்சு, நிறைய பேரோட லைஃப்ல அது நடக்குது, எல்லா பலன்களும் அப்படிதான் நம்ம பயன்படுத்துறோம். அப்படி இருக்க போகும்போது இந்த இடத்துல ராசி அப்படின்றத வச்சுதான் மத்தவங்க எல்லாருமே பலன் சொல்றாங்க. இங்க ராசி பலன் அப்படின்றது ஒண்ணு முன் வைக்கிறாங்க. இந்த ராசி பலன் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங் தான். இந்த ராசி பலன் எல்லாத்துக்கும் நடக்க போகுது அப்படின்றது நடக்க போறது கிடையாது. இது நீயா நானா எபிசோட் வந்ததுக்கு அப்புறமேட்டு அது ஏன் நடக்காது அப்படின்றத ஒரு எக்ஸ்பிளைன் நல்லா ஒரு தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணலான் இருக்கேன். அதே மாதிரி ஏன் ஒரு பாரம்பரிய ஜோதிடர்கள்ல டாப் லிஸ்ட்ல இருக்கிற சொல்றவங்களோட பலன்கள்லாம் நடக்குது, அதே பாரம்பரியத்துல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு ஜோதிடர் சொல்றது ஏன் நடக்கல? அதே மாதிரி அவங்க சொல்ல போகும்போது அவங்க நோட்டபிள் பர்சனா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மரியாதைகள் மதிப்புகள் கிடைக்குது ஒரு ஜாதகம் பார்க்க வர்ற நபர்கிட்ட. ஆனா ஒரு சாதாரண ஒரு ஜோதிடர் அவங்க வந்து ஒரு ராசி பலன் சொல்ல போகும்போது ஒரு ஃபன்னியா தான் பாக்குறாங்க, ஒரு கிண்டல் பண்ணி நீங்க சொல்றது நடக்கவா போகுது, ஒரு ஜோதிடருக்கான மதிப்பே அவங்களுக்குலாம் கிடைக்கல. அப்படி இருந்தா அவங்க அதை தெரியப்படுத்துறாங்க, அவங்களுக்கு அது தெரியவே இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம அடுத்து வந்து அடுத்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமேட்டு ஒரு பதிவு நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் இங்க தனித்துவமா இருக்கிறதுக்கு காரணமே இங்க ராசி நிலை இல்லது இல்லை அப்படின்றதான் என்னோட பதிவுல நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். இந்த ராசி நிலையானது இல்லை அப்படின்றது நிறைய பேர் பலன் சொல்ல போகும்போது அது கரெக்டா நடக்குது. இப்ப ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே வந்து பாத்தீங்க அப்படின்னா மற்ற ஒரு ஒரு ஃபீல்டு நான் கிட்டத்தட்ட நிறைய விஷயத்த ரிசர்ச் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயத்துல ஆராய்ச்சி தேடுதல் அப்படின்றது சின்ன வயதுல இருந்தே இருந்தது. எனக்கு சரியான டைமிங் இல்லை, நம்மளோட வாழ்க்கை சூழலுக்கு சரியான டைமிங் கிடையாது, படிக்கவும் வேலை செய்யறதுக்கும் நேரம் சரியாக இருந்தது. இருந்தாலும் இதை பற்றி டயத்துல ஃபுல்லாவே எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு விஷயத்த அனுபவமும் ஆராய்ச்சிகளும் நிறைய பேரோட கருத்துக்களை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு சின்ன வயதுல இருந்தே இருந்தது. அப்ப எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணிட்டே வரப்போகும்போது ஆரம்ப காலகட்டத்துல கடவுள் அப்படின்ற ஒண்ணு கிடையாது, இவங்க சொல்றது கிடையாது. அது நிறைய பேர் வந்து இன்னுமே நீ கடவுள் இல்லைன்னு தான் சொல்லுவ, இப்ப எப்படி ஜோதிடத்துக்கு வந்தேன்னு சொல்றாங்க. ஆனா கடவுள் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
இவங்க சொல்லக்கூடிய விஷயத்துல கடவுள் இல்லை, இவங்க சொல்ற விஷயத்துல அந்த கடவுளுக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது, இது நம்ம தனிப்பட்ட முயற்சி, கடவுள் என்ன செய்ய முடியுமோ அதுதான் கடவுள் செய்ய முடியும். இங்க தவறுதலா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஏதோ ஒரு விஷ ஒரு வரலாறு அழிய விடக்கூடாதோ, இல்ல ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம மாத்திரக்கூடாது, இல்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக பயன்படுத்தக்கூடிய விஷயத்த நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்திட்டு இருக்கோம், அது கிடையாது, அது இல்ல கடவுள் அப்படின்றத நம்ம தெரியப்படுத்திட்டு இருந்தோம். அப்ப ஆரம்ப காலகட்டத்துல கடவுளை பத்தின ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப நிறைய விஷயங்கள் வந்து என்னால தெரிய உணர முடிஞ்சது, நிறைய விஷயத்துக்கு அதை தெரியப்படுத்தினேன். நிறைய பேர் ஒத்துக்கிட்டாங்க, சில பேர் ஒத்துக்கறல. ஓகே, அடுத்த காலகட்டத்துல வரப்போகும்போது நிறைய மக்கள் வந்து நோய் வாய்ப்படுறதை பார்த்து ஹெல்த்தை பத்தி நான் ரிசர்ச்ல இறங்கினேன். அப்ப நிறைய பேரோட கருத்துக்கள், நிறைய நேமலர், நிறைய பேர் சமூகத்துல ஈடுபடக்கூடியவங்களோட கருத்துக்களை எடுத்து பார்க்க போகும்போது நான் ரிசர்ச் பண்ணக்கூடிய விஷயங்களும் எல்லாமே ஒத்து போனோம். நிறைய விஷயங்கள் வந்து தெரியப்பட்டு உணர முடிஞ்சது. நிறைய விஷயங்கள் ஆமா இப்படிதான் செயல்படுது. அப்ப ஆரம்பத்துல கடவுள் கடவுளை பத்தி ஊரே வந்து ஒரு விஷயம் சொல்ல போகும்போது அந்த இடத்துல நான் தனி தனித்துவமா ஒரு முரண்பட்ட கருத்துக்களை தான் சொன்னேன். மொதல் அவங்க ஏத்துக்கல, இப்ப எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. ஆமா இந்த அந்த விஷயத்துக்கு இது இது சரி அப்படின்றது என்னோட சரௌண்டிங்ல ஏத்துக்கிறாங்க. மொதல் ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஏத்துக்கல. இப்ப அதுக்கப்புறமேட்டு ஹெல்த்தை பத்தி நான் பேச வர போகும்போது உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னாலே சுகர் சுகர் பேஷண்ட் வந்து சுகரை எடுத்துக்க கூடாது, அதே மாதிரி பிளட் ப்ரெஷர் பேஷண்ட் வந்து உப்பே எடுத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்ப வந்து நாங்க தெரியப்படுத்திட்டு இருக்க போகும்போது அந்த காலகட்டத்துல டிவியில ஃபுல்லாவே சுகர் அப்படின்ற ஒரு நோய் வந்து நிரந்தர நோய், அதை வந்து தீர்க்கவே முடியாது. அதே மாதிரி பிளட் ப்ரெஷர் நோயும் நிரந்தர நோய், இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆடையும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப அப்ப ஏன் இல்லை இப்ப ஏன் இருக்கணும்? இப்ப நிறைய பேர் வந்து அதை தெரியப்படுத்த ஆரம்பிச்சாங்க, நிறைய பேருக்கு சக்சஸும் எடுத்திருக்கேன். அப்ப சுகர் பேஷண்ட் சுகரே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, பிளட் ப்ரெஷர் பேஷண்ட் உப்பே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அதை சாப்பிட்டாதான் அது சரியா போகும் அப்படின்றதுதான் என்னோட கருத்தா இருந்தது. ஏன் அப்படி இருந்தது அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு சுகர் பிரச்சனை வருது அப்படின்னாலே அவங்களுக்கு அங்க இனிப்பு, அதாவது அந்த இனிப்பு எடுத்துக்கிட்டாதான் செரிமானம் ஆகும். அப்ப செரிமான பிரச்சனை தானே சுகர். அப்ப அடிப்படையே அங்க செரிமானத்துல பிரச்சனை இருக்கிறனாலதான் சுகர் வந்து அங்க சுகரோட நோய் வந்து அங்க இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப அவங்க இனிப்பு எடுத்துக்கிறாம இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க சரியா போகுமானா சரியா போகாது கிடையாது. அப்ப அவங்க ஏன் இனிப்பை எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னாங்க? அது முற்றிலும் தவறா அப்படின்னா கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பின்பற்றுறோம் அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க பொய் கிடையாது, அது முழுக்க முழுக்க தவறும் கிடையாது. யாருக்கோ எதற்கோ சொல்லப்பட்ட ஒரு விஷயத்த நம்ம பயன்படுத்துறது தவறு. இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சில பேருக்கு காரணங்கள் இருக்கு, உப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சில பேருக்கு காரணம் இருக்கு. அது நூத்துல ரெண்டு பேருக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். அதை போயிட்டு தொண்ணூத்தெட்டு நபரும் கடைபிடிக்க போகும்போது அவங்களுக்கு புது புது நோய்களும் அந்த நோய்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு. பிளட் பிரஷர்ல இருக்கிறவங்களுக்கு ரத்தம் சுத்திகரிக்காதனாலதான் பிரச்சனை. அப்ப உப்பு சாப்பிட்டாதான் அவங்க தண்ணீர் அதிகமா குடிப்பாங்க, கிட்னி நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், பிளட் பிரஷர் குறைய ஆரம்பிக்கும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் கத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தா அதுக்கடுத்து நம்ம செல்களை பத்தி படிக்க ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு மனிதனும் நூத்தி எண்பது நாட்குள்ள வந்து புது புது மனிதனா மாறுறோம். ஒரு வருஷத்துக்குள்ள லிவரோட சேர்த்து மொத்த டோட்டல் பாடியை வந்து புது மனிதனா மாறுறோம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகும்போது அடுத்து கான்சியஸ் சப்கான்சியஸ் போய்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு ஒருத்தவங்களுக்கு கொடுத்து ஒரு ஒருத்தவங்களுக்கு சரியாகிக்கிட்டு இருக்கு. அப்ப எப்படி நம்ம இவங்களை வந்து சரி பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கும்போது நான் பண்றது பரிகாரம் அப்படின்றது தெரிஞ்சது. ஒருத்தவங்களுக்கு எந்த ஆற்றல் குறைவா இருக்கோ அந்த ஆற்றல்களை நம்ம கூட கூட கொடுக்குறோம், எந்த ஆற்றல்கள் அவங்களுக்கு தேவையில்லாம இருக்கோ அந்த ஆற்றல்களை குறைக்கிறோம். இது ஜாதகமே தெரியாம ஒருத்தவங்களோட நோய்களை வச்சு இந்த உணவுகளை எடுத்துக்கோங்க, இந்த உணவுகளை எடுத்துக்கிறாதீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நோய்களை நம்மளால சரி பண்ண முடியுதுன்னா, அப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு உணவுகளுக்கும் ஒவ்வொரு காரகங்கள், ஒவ்வொரு ஆற்றல்கள் மூலியமா ஒவ்வொரு கிரகத்தோட சலனங்கள் மூலியமா இங்க ஒவ்வொன்றும் விளையுது. அப்ப அதை தான் நம்ம எடுத்து கொடுக்க போகும்போது அடுத்தவங்க அடுத்தவங்களோட வாழ்க்கையும் நம்மளால சரி பண்ண முடியும் அப்படின்றதுனால ஜோதிடத்தையும் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சேன். அப்பதான் பாஸ்கரா சாரை வந்து என்னால என்னால சந்திக்க முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த ஜோதிட முறை, இந்த பாஸ்கரா ஜோதிட முறையோட ஃபவுண்டர் அவரு. அப்ப அந்த ஒரு ஃபவுண்டரையே இப்ப என்னால சந்திக்க முடிஞ்சது. அவரும் அந்த காலத்துல இருந்தே இந்த லாஜிக்கலான கருத்துக்கள், ஒரு அறிவியல் பூர்வமான விஷயங்கள் தான் இருக்கு அப்படின்றத முன் வச்சுட்டே வரப்போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அவரை வந்து நம்ம இம்ப்ரெஸ் ஆகி அவரை போய் நேர்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து அவர்கிட்ட இருந்து எல்லா லாஜிக்கலான விஷயங்களும் கத்துக்கிட்டேன். அப்ப இந்த மூன்று விஷயங்கள் நான் கத்துக்கிட்டேன். இது மூன்று விஷயங்கள் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இங்க ஜோதிடம் அப்படின்றது ஜோதிடம் மட்டும் கிடையாது, இங்க ஆன்மீகம் அப்படின்றது ஆன்மீகம் மட்டும் கிடையாது, இங்க மருத்துவம் அப்படின்றது மருத்துவம் மட்டும் கிடையாது. இந்த மூன்றுமே ஒண்ணு சேர்ந்த விஷயங்கள் தான். இதை மூணையுமே இப்ப தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. இது இது தெரிஞ்சோ தெரியாம ஆரம்ப காலகட்டத்துல இருந்து ஒவ்வொரு விஷயமா நான் ரிசர்ச் பண்ணி வந்தனால எனக்கு எந்த ஒரு கருத்துக்கள் சொல்ல போகும்போதும் அதோட லாஜிக்கல், அதோட ஃபண்டமெண்டல் எதை அடிப்படையா வச்சு அவங்க சொல்றாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஒரு ஜோதிடத்தை நம்ம கத்துக்கிறதுக்கு முதல் விஷயம் என்னன்னா, இந்த மூணு விஷயத்தை பத்தினா ஃபவுண்டேஷன் தெரிஞ்சிருக்கணும். ஜென்ரல் அடிப்படை, இது எப்படி உருவாகுது, எப்படி இயங்குது, இது எதற்காக சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படின்றத நம்ம உணர முடிஞ்சாதான் நீங்க ஜோதிடத்தை ஃபுல்லா கத்துக்க முடியும். அதனாலதான் ஒவ்வொரு புத்தகத்தை படிச்சு வரப்போற இது அனுபவம் கிடையாது. அனுபவம் அப்படின்றது ஒவ்வொரு விஷயத்தை நம்ம உணர்றதுல இருந்து கிடைக்கக்கூடியது அனுபவம். நிறைய பேர் இந்த சின்ன வயசு உன்னால எப்படி ஜோதிடம் சொல்ல முடியுது, ஜோதிடத்துக்குலாம் நிறைய அனுபவம் வேணும், அனுபவம் அப்படின்றது நீங்க எதை வச்சு சொல்றீங்க அப்படின்றது தெரியல. இங்க ஜாதகம் வந்து இங்க ஒவ்வொரு ஜாதகம் தனித்துவமானது. அப்ப ஒவ்வொரு ஜாதகம் தனித்துவமா இருக்கும் போது அந்த ஜாதகத்தை வச்சு அனுபவம் நம்மளால எடுத்துக்க முடியாது. ஜாதகத்துக்கும் நம்ம தனித்தனியான பலன்கள் தான் சொல்ல முடியும், தனித்துவமான ஜாதகம் தானே. அப்ப அனுபவம் அப்படின்றது எதுல இருந்து கிடைக்குது அப்படின்னா, இந்த மூன்று விஷயங்களும் எதற்காக சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம கருத்துக்களை தெரிய போகும்போது. ஆனா இந்த இடத்துல என்னன்னா, நீங்க நிறைய கருத்துக்கள் தெரியப்படுத்தும் போது ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு கருத்துக்கள் தெரியப்படுத்தினா உங்களுக்கு அந்த இடத்துல குழப்பங்கள் தான் வருமே தவிர அந்த இடத்துல தெளிவு வராது. அப்ப நம்ம எது ஒவ்வொரு புத்தகத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நபர் தான் எழுதுறாங்க, அது அவங்க கருத்துக்களை தான் தெரியப்படுத்துவாங்க. அதனால புத்தகத்தை நான் ஆயிரம் புத்தகம் படிச்சிருக்கேன், ஐயாயிரம் புத்தகம் படிச்சிருக்கேன்றதுனால அதுல அனுபவம் கிடைக்க போறது இல்லை. அது ஒவ்வொருத்தவங்களோட கருத்துக்களை நீங்க உள்வாங்கியிருப்பீங்க. நம்ம ஒரு புத்தகத்தை பாக்குறோம்னாலே அவங்க அதோட மெயின் மேட்டர், அவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க அந்த புத்தகத்துல, அவங்களோட எண்ணங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே அது லாஜிக்கலா இருக்கா இல்லையா, இல்ல மேஜிக்கலா ஏதாவது எழுதியிருக்காங்களா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே அதை படிக்கணுமா, அதை கேட்கணுமா, அது அவசியமா இல்லையா அப்படின்றத நம்மளால உணர முடியும். அப்போ ஒரு ஜோதிடம் கத்துக்கிறதுக்கு இங்க ஜோதிடத்தை மட்டுமே நீங்க தெரிஞ்சுக்கணும், இந்த ஜோதிடத்துல இருக்கக்கூடிய நம்பர்ஸை படிச்சுட்டு இந்த கிரகங்கள் காரங்களை வச்சுட்டு நம்ம எல்லாத்துக்கும் பலன் சொல்ல முடியும் அப்படின்றது மிகப்பெரிய தவறு. யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இது எல்லாத்துலயும் பண்ற ஜோதிடர்கள் பண்ற மிகப்பெரிய தவறு என்னன்னா, நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க மக்கள், அவங்களுக்கு தெரியாது. இப்ப எனக்கு இந்த கிரகம் இங்க இருக்கு, இந்த கிரகம் இங்க இருக்கு, இது ரெண்டும் இருந்துச்சுன்னா எனக்கு என்ன பலன் கேட்கறாங்க. அதுக்கு நீங்க பலன் சொல்றீங்க, இது சரியான முறையா அப்படின்னா இது மிகப்பெரிய தவறான முறைன்னு எல்லா ஜோதிடர் நிறைய ஜோதிடர்களுக்கு தெரியும். எல்லா ஜோதிடரும் தெரிஞ்சா யாருமே பண்ண மாட்டாங்க. நிறைய ஜோதிடர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க அவங்களோட திறமையை காட்டுறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, இந்த கிரகங்கள் அப்படி இருக்கும்போது இப்படி செயல்படுது, அப்ப இவங்களுக்கு இப்படிதான் இருக்கும் அப்படின்றதுனால அவங்க அவசரப்பட்டு என்ன பண்றாங்க, அவங்க இந்த பலன் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து பார்த்து அடுத்த நபர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி தேவையற்ற கேள்விகளுக்கு எல்லாம் பலன் சொல்றாங்க. ஆனா இந்த பலன்கள்லாம் நடக்குமா அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரே அதே சேர்க்கை உரிய பலன்கள் இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு அதே சேர்க்கை தான் இருக்கு. ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லை, ஒருத்தவங்களுக்கு குழந்தை இருக்கு. அப்ப எப்படி உங்களுக்கு குழந்தை பிறந்தது, எப்படி உங்களுக்கு குழந்தை பிறக்கலாம்னா அவங்களோட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்மளால சொல்ல முடியும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்னு சொல்றீங்க. அப்ப தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சுதானே அவங்களால கரெக்டா சொல்ல முடியும். அப்ப தேவையில்லாம அந்த சேர்க்கை இந்த சேர்க்கை இருக்கும்போது இந்த பலன் நம்ம சொல்றது சரியா அப்படின்னா, அந்த சேர்க்கை இருந்ததுன்னா அவங்களுக்கு அதே பலன் தான் எல்லாத்துக்குமே நடக்குமா அப்படின்னா எல்லாத்துக்கும் நடக்காது அப்படின்றது தெரியும். அப்ப எல்லாத்துக்கும் நடக்காத ஒரு விஷயத்த நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துமோ அவங்க அதை நம்ப தானே செய்யறாங்க. அப்ப அதை நம்பி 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 அது சில பேருக்கு நடக்கும், பல பேருக்கு நடக்காது. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, சில பேருக்கு நடந்ததுனால அவங்க சில பேர் நம்புறாங்க, சில பேருக்கு பல பேருக்கு நடக்காதனால பல பேர் என்ன பண்றாங்கன்னா இவர் தப்பான ஜோதிடர் சொல்றாங்க. இதே மாதிரி நிறைய ஜோதிடர்கிட்ட போகும்போது என்னன்னா ஜோதிடத்தின் மேலேயும் ஜோதிடருக்கு மேலேயும் அவங்க நம்பிக்கை குறையுது. அப்ப நம்மளோட மதிப்பை குறைச்சிக்கிறது யாருன்னா நம்மளே தான். அப்ப ஒரு யார் ஒரு கேள்வி கேட்டாலும் அந்த கே வெறும் இப்போ ஒரு ராசி வச்சு ஒரு பலன் சொல்ல சொல்றாங்க. அந்த ராசி வச்சு பலன் சொன்னா அது நடக்குமா அப்படின்னா அது கண்டிப்பா நடக்க போறது கிடையாது. ஆனா எனக்கு முப்பது கோடி பேர் ஒரு ஒரு ராசி ஒரு கட் ஒரு ஒரே ராசியில முப்பது கோடி மக்கள் இருக்காங்க. இந்த முப்பது கோடி மக்கள்ல ஒரு பத்தாயிரம் மக்கள் கூட வீடு வாங்கிட மாட்டாங்க. அப்ப நீங்க மேசராசியா இந்த இந்த வருஷத்துல அவங்க வீடு வாங்கிடுவாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பத்தாயிரம் பேருக்கு அது நடக்காம போயிருமான்னா அது நடக்கும். ஆனா மெஜாரிட்டி அவ்வளவு அத்தனை கோடி பேர் மக்களுக்கு நடக்கலையே. அப்ப இத்தனை இப்போ இன்னொரு ராசிக்கு எடுத்துட்டு இவங்க குழந்தை பாக்கியம் இருக்கு, இந்த இந்த டயத்துல யாருக்கும் குழந்தை பிறக்காம இருந்ததோ அவங்களுக்குலாம் ஒரு ஒரு லட்சம் பேத்துக்கு அந்த ராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்கலாம்னா அந்த ஒரு லட்சம் பேருக்கு குழந்தை பிறந்துருமா, அதுல ஒரு ஐயாயிரம் பேருக்கு பிறக்குது. அப்ப அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும்னு சொல்றீங்கன்னா அப்ப அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை தானே சொல்ல முடியும். அப்ப எதுக்கு அது பொது பலன்? ஒரு பொது பலன் சொல்றோம் அப்படின்னா ஒரு மெஜாரிட்டி, அதாவது ஒரு ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ்ல செவன்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் அவங்களுக்கு நடக்குது அப்படின்ற பட்சத்துல நம்ம அதை சொல்லலாம். அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. இங்க ஒவ்வொரு ஜாதகம் தனித்துவமானது தானே. ஒவ்வொரு ஜாதகம் தனித்துவமா இருக்கும்போது இங்க பொதுத்தன்மை எங்க இருந்து நீங்க செயல்படும்னா அது கிடையாது, செயல்படாது. அப்ப அதே அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பிறப்பு ராசிக்கு தான் அவங்க சொல்றாங்க. பிறந்ததுல இருந்து இப்ப நான் பிறந்தது தனுசு ராசி, இப்ப எனக்கு போகக்கூடியது கும்பராசி. அப்ப என்னோட தசா திசையின் படி தானே அங்கங்க சூழல்கள் தான் மாறுது, அந்த சூழல்கள் தானே ராசி. உங்களுக்கு இப்ப இந்த ராசி என்ன பண்ணும்னா அந்த சூழல்கள் உங்களுக்கு என்ன தரப்போகுதுன்னு தானே அர்த்தம். இன்னைக்கு என்ன நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அந்த நட்சத்திரம் தானே. இப்ப நீங்க குரு நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்குன்னா நீங்க எந்த குழந்தை பிறந்தாலும் குரு தசையில தானே பிறக்கும். அப்ப எனக்கு இன்னைக்கு சந்திரன் எதுல போறாரு? சந்திரன் தான் குரு நட்சத்திரத்துல போறாரு. அப்ப அந்த குழந்தைக்கு குரு தசை நடக்குது. நான் பிறக்கும் போது சந்திரன் சூரியனோட நட்சத்திரத்துல போனாரு, அதனால எனக்கு சூரியனோட தசை நடந்தது. இப்ப என்னோட இப்ப என்னோட ஜாதகத்துல ராகு தசை நடக்குது. அப்ப சந்திரன் எங்க போவாருன்னா ராகுல தானே போவாரு. அப்ப ராகு எங்க இருக்காரு அதோட சூழல் தானே நடக்கும்.
அப்ப ராசி அப்படின்றது நிலை கிடையாது. அந்த ராசி வந்து இப்ப எந்த திசை போய்கிட்டு இருக்கோ அந்த சூழல்களை தான் நம்மளுக்கு கொடுக்க போகுது. அப்ப சில பேருக்கு வந்து வருட கணக்குல நாற்பது வருடம் நாலு எட்டு காலச்சக்கரத்தி நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்ற வீட்டுல அவங்க ஆரம்பத்திலே பிறந்திருந்தாங்கன்னா நாற்பது வருஷம் ஆனா கூட அவங்களுக்கு அதே ராசி தான் இருக்கும். ஒருத்தவங்க எண்டிங்ல பிறக்க போகும்போது அவங்களுக்கு அடுத்து ரெண்டு மூணு வருஷத்துல என்ன ஆயிருதுன்னா அடுத்த ராசிக்கு போயிருது. அப்ப ராசிகள் இங்க நிலை கிடையாது. ஒரு ராசியை வச்சு ஒருத்தவங்களுக்கு அப்படியே சொல்ல முடியாது. அப்ப அதை சொல்ல போகும்போது மெஜாரிட்டி மக்கள் அதுல நம்பி ஏமாற போகும்போது அவங்களோட லைஃப் பாதிக்கப்படதானே செய்யும். அப்ப அவங்களுக்கு எப்படி ஜோதிடத்து மேல நம்பிக்கை வரும், ஜோதிடர்கள் மேல நம்பிக்கை வரும்? அப்ப நம்ம தேவையில்லாத வேலைகள் தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடுறோம். நம்மளோட பேரை வந்து ஆஹ் இன்க்ரீஸ் பண்றதுக்காக இவர் பார்த்தோன்னே சொன்னார்ப்பா கரெக்டா இந்த இதுதான் சொன்னேன் என்னோட ஜாதகத்துல கரெக்டா சொல்லிட்டாருப்பா அப்படின்ட்டு அந்த ரெண்டு மூணு பேர்த்த பேர் வாங்குறதுக்காக ஆயிரக்கணக்கான பேர்த்த நம்மளோட பேரை இழக்கிறோம். அப்ப யாரு வந்து கேட்டாலும் அந்த ரெண்டு இதை சொல்ல முடியாது. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி இந்த இந்த இதோட சேர்ந்து இருக்கு, இதோட அந்த ஒரு இது இருக்குன்னா என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன கொடுப்பினை வாங்கியிருக்காரு, உண்மையிலே அது டிகிரி பேசிஸ்ல அது நாலுல விழுகுது அஞ்சுல விழுகுது எதுவுமே தெரியாது. அதே மாதிரி இப்ப பாரம்பரியத்துல இருக்காங்கன்னா அவங்க நம நவாம்சத்தை வச்சுதானே பலன் சொல்ல முடியும், அதை வச்சுதானே ஆட்சி உச்சம் நீச்சம் எல்லாமே இருக்கு. இப்ப இந்த இடத்துல ராசி கட்டம் பிறக்க போகும்போது கிரகம் எங்கெங்க இருந்து எல்லாம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த ராசி கட்டத்தை வச்சு யூடியூப் பேஸ்புக்ல எல்லாம் அனுப்புறாங்க. இந்த இந்த ஒரு போட்டோ எடுத்து இந்த ராசி கட்டத்தை மட்டும் அனுப்புறாங்க, அதை வச்சு பலன் சொல்றாங்க. அப்ப ஏன்னா எப்படி சொல்ல போறது, நடக்கல குத்து மதிப்பா தான் சொல்ல போறோம், நடக்கிறதுன்னு மட்டும் வரட்டும், நடக்காதவங்க அடுத்த ஆள் தேடி போட்டும், நூறு ரூபா தானே கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தால தவறுகள் பண்றதுனால இங்க எல்லாரும் அதாவது ஜோதிடத்தை உயிருக்கு உயிரா பண்றவங்களோட அந்த நம்பிக்கை அவங்களோட பேரும் அந்த இடத்துல கெட்டுதான் போகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபுல்லாவே ஜோதிடத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு உணர்ந்ததுக்கு அப்புறமேட்டு ஏன் இப்படி இருக்காங்க, அப்ப எல்லாருமே வந்து பணத்துக்காக தான் இப்படி இருக்காங்களா அப்படின்ற ஒரு தவறான சிந்தனைகள் எனக்கு இருந்தது. ஆனா இப்ப இந்த மூணு மாதத்துல இந்த ஜோதிட கருத்துக்களை பத்தி நிறைய வீடியோ போட போகும்போது பெரிய பெரிய படிப்பு படிச்ச பாரம்பரியத்துல பிஹெச்டி முடிச்ச எம்எஸ்சி படிக்கிற பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே போன் போட்டு அவங்க கேட்க போகும்போதே என்னால உணர முடியுது. நிறைய எல்லா ஜோதிடருமே வந்து ஜோதிடத்தை முதல் முதலா கத்துக்க போகும்போது உணர்வு பூர்வமா மக்களுக்கு நல்லது பண்ணணும், நம்ம சரியா எடுத்து கொடுக்கணும்னு தான் வராங்க. பட் அந்த இடத்துல அவங்களுக்கு நாளடைவுல இல்ல அப்படின்ற ஒரு வாய்ப்பு தெரிய போகும்போது அவங்களோட வாழ்க்கை அவங்களோட பொருளாதாரம் எல்லாமே அதுக்குள்ள போட்டனால அவங்க அதை விட்டு வெளியில வர முடியாத ஒரு சூழல்ல இருக்காங்க. பட் அவங்க என்ன தேடுதல்ல தான் இருக்காங்க, எங்க லாஜிக்கல் கிடைக்கும் எங்க லாஜிக்கல் கிடைக்கும். அப்ப ஒரு விஷயத்த நம்ம சரியா அவங்க எங்க எதை எதுல பலன் சொல்ல முடியுதுன்னா அவங்க அடுத்தடுத்து மூட நம்பிக்கைகளை தான் போய் விழுக வேண்டிய ஒரு சூழல். அது அவங்க அவங்களுக்கு அந்த அந்த இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சரௌண்டிங் கிடைக்கிறத பொறுத்து தான் அவங்களால வர முடியுது. அப்பதான் ஜோதிடர்கள் வந்து தவறு கிடையாது, அவங்களோட சூழல்கள் தான் இந்த இடத்துல தவறா இருக்கு. அப்ப நம்ம ஒரு லாஜிக்கல இருக்கிறதுனா அதை எடுத்து நம்ம முன் வைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிட முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்.
ஜோதிடத்தோட கருத்துக்களை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ரெண்டே வரியில சொல்ல முடியுமா? ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு ஆங்கிள் இருந்து தான் புரிஞ்சுக்க முடியும். நான் சொல்லக்கூடிய நான் ஏன் ஒரு விஷயத்த நாலஞ்சு ஆங்கிள் இருந்து எடுத்து சொல்றேன், இல்ல கதைகளாவோ இல்ல வேற ஏதோ ஒரு உதாரணமாவோ சொல்றேன் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஆங்கிள் இருப்பாங்க. நான் என் ஆங்கிள் இருந்து சொன்னேன்னா என்னை சார்ந்து ஒரு இருபத்தஞ்சு சதவீதமான மக்கள் பார்த்தா மட்டும்தான் அவங்களுக்கு புரியும். மிச்சம் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு சதவீத மக்களுக்கு ஒரு ஒருத்தவங்க ஒவ்வொரு ஆங்கிள் இருப்பாங்க. நான்கு பஞ்ச நான்கு பஞ்சபூத தத்துவத்துல இருக்கிறவங்க ஒவ்வொரு தத்துவத்துல தானே இருப்பாங்க. அப்ப அவங்க அவங்க தத்துவத்துக்கு ஏத்த மாதிரி சொல்லணுன்றதுக்காக கொஞ்சம் நம்ம எலாபரேட்டா சொல்ல முடியும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இது இப்படிதாங்க பின் பின்பற்றிருக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா அது யாருக்கு புரியும்? எதுவுமே எடுத்து சொல்லலைன்னா யாருக்கு புரிய போறது? அப்ப ஒரு விஷயத்த நம்ம ஃபர்ஸ்ட் உள்வாங்கணும், தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் கால விரயங்களும் எடுத்துக்கணும். தேவையற்ற விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கால விரயம் பண்ண போகும்போது ஒரு விஷயத்தை அறிவியல் பூர்வமா நம்ம கத்துக்க போகும்போது அதை நம்ம பொறுமையா கேட்டு உணர்றதுல தவறு கிடையாது. நான் சொல்லக்கூடிய என்னோட யூடியூப் சேனலோட வீடியோஸ்ல நான் போட்டிருக்கிறது எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்தா அது கண்டிப்பா வந்து புரிய போறது கிடையாது. ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நீங்க பார்க்க போகும்போது ஒவ்வொரு தடவை பார்க்கும்போது அங்க ஒவ்வொரு விஷயங்கள் உங்களுக்கு புரியும். அது லாஜிக்கலா நீங்க அணுக போகும்போது நீங்க இல்ல மூட நம்பிக்கையா தான் இந்த இடத்துல இந்த இந்த நம்பர் எழுதி நீங்க போட்டீங்கன்னா இந்த பலன் தான் நடக்கும், நாங்க எடுத்துக்கிடுவோம், அந்த பலன் எல்லாத்துக்கும் சொல்லுவோம்னா அது தவறாதான் முடியும். ஒரு ஜாதகத்தை இப்படிதான் பார்க்கணும் அப்படின்ற ஒண்ணே கிடையாது. ஃபர்ஸ்ட் நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே எப்படி பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் ஒருத்தனே இங்க லக்னத்தை பார்க்கணுமா, அடுத்து ராசியை பார்க்கணுமா? அப்படி கிடையாது. ஒருத்தவங்க ஒரு ஜாதகத்தை எடுத்தாலே அவங்க கேள்வியை முத பார்க்கணும். அவங்க என்ன கேட்டு கேள்வி வந்திருக்காங்க, அந்த கேள்விக்கு அந்த பெருக்கக்கூடிய கோச்சாரம் தசை எல்லாத்தையும் பார்த்துதான் ஒரு ஜாதகத்துல எது ஹைலைட்ன்றது அந்தந்த ஜாதகத்தை பார்க்கும்போது முடிவு பண்ண முடியுமே தவிர ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இப்படிதான் பார்க்கணும்னு ஒரு ஸ்டெப் பை எல்லாம் நம்ம எடுத்து வைக்க முடியாது. அதனால லாஜிக்கலா தெரிஞ்சுக்கிட்டனாலே நம்ம படிக்கணும்ன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு அடிப்படையும் எதுல இருந்து வந்தது, ஒவ்வொரு விஷயமும் எப்படி செயல்படுது, இயங்குது அப்படின்ற அடிப்படையான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே அவங்கவுங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்ம சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் இந்த விஷயத்த நீங்க எதுல இருந்து எடுத்துக்கலாம்னா, இப்ப நிறைய பெரிய பெரிய ஞானிகள் எல்லாம் போய் பாக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் சில விஷயங்கள்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க, கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து முக்தி அடைஞ்சிட்டாங்க. அவங்ககிட்ட போய் நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அவங்களால பதில் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்க என்ன கேட்க போறீங்க அப்படின்றதான் கிடையாது, என்ன விஷயம், அதுல என்ன மேட்டர் இருக்கு, அது தேவையா தேவையில்லையா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஃபண்டமெண்டல் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால அவங்க நீங்க நீங்க ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு சூழல்ல இருப்பீங்க, நீங்க படிச்சிருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. நீங்க கேட்க போகும்போது எதை அடிப்படையா வச்சு கேட்கறீங்க அப்படின்றதுக்கு மட்டும் அவங்க பதில் சொல்லுவாங்க. அதனாலதான் சாமியார்லாம் புரியாத மாதிரியே பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க. புரியாத மாதிரி பேசல, அவங்க நீங்க கேட்ட கேள்விக்கு அவங்க சொல்றாங்க, அது உங்களுக்கு புரியல, அதுதான் கருத்துக்கள். அப்ப அந்த மாதிரி இந்த ஜோதிடத்துல நம்ம எல்லாத்தையுமே படிக்க முடியாது. எல்லாத்தையும் படிக்கணும்னா அவங்க வயசும் பத்தாது, வருடமும் பத்தாது. அப்ப இங்க படிக்கிறதுக்கு இங்க காலங்கள் கிடையாது. அனுபவம் அப்படின்றது உணர்வு பூர்வமா கிடைக்கிறதே தவிர காலம் கால விரயம் பண்றது அனுபவம் கிடையாது.